தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மீனவர்கள் வந்து பேரிடரில் வந்து உதவி செஞ்சிருந்தாங்க. அத்தனை மீனவர்களையும் அழைத்து அந்த உதவி செய்த மக்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இன்னைக்கு தூத்துக்குடியில் நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி தான் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த இளைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அவங்க செய்த உன்னதமான அந்த சேவையை வந்து அரசு தரப்புல பாராட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் நாம் வச்சிருந்தோம். அந்த கோரிக்கை நிறைவேறக்கூடிய நாள் இன்று. மாணிக்க மஹால் அப்படிங்கிற பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்தில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள், பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மீனவ இளைஞர்களுக்கு இந்த மாதிரி டேக் கொடுத்து பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள அனுப்பிட்டு இருக்காங்க.
சபுர்தீன், சபுர்தீன் வாங்க.
சலீம்
சலீம் அடுத்து.
சலீம் 96.
சலீம் சலீம் சலீம்
சலீம் 96ஆ? இந்தாங்கண்ணா இருக்கு.
சம்சு மரக்காயர்.
சம்சுமரக்காயர் வாங்கம்மா.
நம்பர் 98ஆ?
யாருமா? சம்சா.
ஆ, நம்பர் ஃபஸ்ட் சொல்லிடுங்கண்ணா.
யாசிர், எப்படி ஃபீல் பண்றீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விதை போட்டு விட்டீங்க, அந்த விதை வந்து முளைச்சி மரமாக அன்றைக்கி வந்து நிற்கிது.
இல்லை, இன்னைக்கு வந்து இந்த அரங்கத்தில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான அரங்கத்தில் அரசு விழா எடுக்கிறாங்க. உங்களை பாராட்டுறதுக்கு வேண்டி மீன்வளத்துறையிலேருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
எங்களை வந்து இந்த ஃப்ளட்டில் ஈடுபடுறதுக்கு வந்து ஊக்குவிச்சது ஆரம்பத்தில் வந்து மீன்வளத்துறையிலேருந்து தான் எங்களை வந்து ப்ரெஷர் பண்ணாங்க. அதாவது துரிதமாக போய் அந்த மக்களை காப்பாற்ற போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரைவுபடுத்துனது அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சாங்க. அந்த போட்டை தூக்கிட்டு போகிறதுக்கு தேவையான வாகனத்தில் இருந்து அங்கே இருந்த எங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ண அந்த 16 பேருக்கும் வந்து உணவு வழங்குறதுலேருந்து எல்லாமே A to Z இருந்து கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அந்த உதவியும் அந்த ஊக்கமும் தான் எங்களை வந்து இன்றைக்கி இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கு.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தனிதனமே.
மீனவ சகோதரர் மட்டும்தான் துணிச்சலோட நாங்கள் எல்லாருமே நைட்டோட நைட்டாக அவங்கள நம்ம கரைக்கு கொண்டு வந்துடும்னு சொல்லி உடனடியாக பயமே இல்லை, அச்சமே இல்லை. அந்த ஆடிக்குடி ஊராட்சியில் 1000 நபர்களையும் முத்தாலங்குறிச்சி ஊரில் 1000 நபர்களையும் இரவோடு இரவாக எடுத்து வந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளணும். இரவு முழுவதும் நாங்கள் தான் இருந்தோம்.
அனைத்து மீனவ மக்களுக்குமான அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் நீங்கள் வழங்க வேண்டும். உங்களுக்கு ஒத்துழைக்க கடலோர அமைதி வளர்ச்சி குழுவிலும் சரி, மற்ற எல்லா அமைப்புகளிலும் சரி, நாங்களும் அரசோடு இணைந்து செயல்பட பணியாற்ற எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியையும் நான் நல்கி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உதவி செய்தவர்களை உயரத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதிலே கலைஞரினுடைய அரசு முதன்மையானது என்பதை நிரூபணம் செய்யக்கூடிய அளவிற்கு மீனவ நலத்துறை சார்பாக இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இந்த மீனவர் அமைப்பு மீனவர்கள் ஆற்றிய அந்த பேருதவி எந்தளவு அளப்பரியது என்பதை குறிப்பிட வேண்டுமானால் அதற்கு சில முன்னோட்டமாக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அப்போதுதான் இது எவ்வளவு பெரிய ஒரு உதவி என்பது நமக்கு அனைவருக்கும் புரியும்.
இந்த பகுதியிலெல்லாம் எங்களுக்கு வந்து மீனவர்கள் பல மக்களுடைய உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று இந்த நேரத்திலே வந்து சொல்லியிருக்கின்றார்கள். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் முதலில் திருநெல்வேலியிலும் மிக அதிக அளவில் வெள்ளம் வருவது போன்ற ஒரு சூழ்நிலை உருவானது. ஆனால் பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அதிகப்படியான வெள்ளம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்த இரண்டு மாவட்டங்களிலும் மொத்தம் 183 படகுகள் களத்திலே இறக்கப்பட்டு மக்களை மீட்பதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மீனவர்கள் இங்கே வந்து மிக சிறந்த களப்பணியாற்றியிருக்கின்றீர்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த பாராட்டு விழா என்று சொல்வதை காட்டிலும் இன்னும் முக்கியத்துவம், அதாவது அவர்களுடைய செய்த பணியை அரசாங்கம் அங்கீகரிக்கின்றது என்ற ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடத்துகிறோம். இதில் பணியாற்றிய அனைவருக்குமே உங்களுக்கு வரக்கூடிய அந்த தொகை மிக விரைவிலே வந்துவிடும். அது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பணியிலே தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இதில் ஏதேனும் படகுகள் சேதமடைந்திருந்தாலும் கூட எங்களுடைய உதவி இயக்குநர்கள் அந்த சேதமடைந்த படகுகளை கணக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான அதை சரி செய்து அல்லது அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து அதற்குண்டான காம்பன்சேஷன் வழங்குவதற்கும் நடவடிக்கைகளை நாங்கள் துறை ரீதியாக மேற்கொண்டு விடுகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மரியாதைக்குரிய திருமிகு கனிமொழி கருணாநிதி என்பவர்களும் பாராட்டு விழா என்பது இந்த மீனவர்கள் செய்த செயலை நாம் பாராட்டியே ஆக வேண்டும், எங்களுடைய துறைக்கு கட்டளையிட்டார்கள். உண்மைதான். உண்மையிலே தன் உயிரை போனாலும் பரவாயில்லை, உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற வகையிலே நீங்கள் அந்த நேரம் பணியாற்றிய செயல் சாதாரண செயல் அல்ல. அந்த செயலை செய்த மீனவர்கள் அத்தனை பேருடைய காலடியிலும்.
தேதி இரவிலிருந்து 18ஆம் தேதி முழுவதுமே மக்கள் கேட்டுக்கொண்டது படகு வேணும், போட்டு வேணும், படகு வேணும், எங்களை மீட்டெடுக்கணும். அந்த கேள்வி தான் எல்லா அக்காவுக்கு வந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, ஆட்சித்தலைவருக்கு வந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரோ இல்லை எம்எல்ஏ மார்க்கண்டேயனோ எல்லாருக்குமே அன்னைக்கு சொன்னது படகு வேணும், மீனவர் வேணும், எங்களை காப்பாற்றணும், மீனவ மக்கள் வேணும், இதுதான் எல்லாரும் கேட்டுக்கொண்டாங்க. அதில் உங்களுடைய பங்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அது ஒரு பெரிய தடங்கலாக இருந்தது நமக்கு. நைட்டு யாரையும் கூப்பிட முடியல. நிறைய பேர் நைட்டு எழுப்பவா வேண்டாமான்னு நினச்சோம். ஏன்னா ஆட்சித்தலைவர் நான் எல்லாருமே நாங்கள் அன்றைக்கி இரவு முழிச்சுதான் இருந்தோம். கண்காணிப்பு அலுவலர்லாம் நம்முடைய முதலமைச்சர் 12 மணிக்கே வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த உயர் அதிகாரி எல்லாருமே விழித்து தான் இருந்தோம். மீனவர்களை எழுப்பவா வேண்டாவா, இப்போ எழுப்பலாமா போட்டோமான்னு நேரம் போயிட்டே இருக்கானா. அந்தோணி ஸ்டாண்டில் நான் 3 மணிக்கு எழுப்பி விட்டுட்டேன். போட்டு வேணும் எப்படியோ கொண்டு அதிகாலை நாங்கள் 5:30க்கே வந்துடுவோம் நாங்கள். அது மாதிரி இசைக்குமத்தரல 3 மணிக்கு எழுப்பி விட்டேன் நான். இப்படி எல்லாருமே எழுப்பிவிட்டு எப்படியா வேணும்னா வேணா திரேஸ்புரம், இனியோலூர் கடற்கரை எல்லா கடற்கரையும் சொல்லியாச்சு. ஆனால் அங்கே போய் கிரேனை வச்சு தூக்கி லாரியில் ஏற்றி அது பெரிய சிரமமாக தெரிஞ்சுது எனக்கு. அந்த சிரமத்தை அன்னைக்கு தான் உணர்ந்தேன்.
ஈஸியாக வந்துடுன்ற மாதிரி நினச்சோம். அந்த போட்டு வெயிட்டெல்லாம் ஈஸியாக தூக்க முடியாதுன்றதை அன்னைக்கு தான் நான் உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய அந்த போட்டு அங்கே கடல்ல இருந்து வெளியே கொண்டு வரது எவ்வளோ சிரமன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா எல்லாரும் எடுத்து 8:30க்கு வந்து சேர்ந்து, 8:30க்கு வந்தப்புறம் எல்லாரும் இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு உங்களுக்கு டிமாண்டை பார்த்தீங்கன்னா மீனவ மக்களை ஒவ்வொருவரும் கொண்டாடுறாங்க. என் தம்பி இங்கே வந்துருங்க, தம்பி அந்த தெருக்கு வந்துருங்கன்னு ஒவ்வொருத்தராக போய் போய். ஆனால் நீங்கள் சலிக்காமல் வேலை செஞ்சீங்க. அன்றைக்கி சாப்பிடக்கூட இல்லை. சாப்பாடே 3 மணி 4 மணிக்கு தான் சிலர் நாங்கள் வற்புறுத்தி தான் கொடுத்தோம், தயவுசெய்து சாப்பிட்டு வேலை செய்யுங்க. சாப்பிடக்கூட இல்லாமல் நீங்கள் வேலை செஞ்சீங்க. அதே மாதிரி ஒன்று சொன்னோம் வந்த உடனே, எவ்வளோ வாடகைனாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளோ சம்பளம்னாலும் போட்டுக்கோங்க. அது ஒரே பதில் மீனவர்கள், எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ஒன்றுமே வேண்டாக்கா, எங்களுக்கு வந்து இந்த திருப்தியே போதும், ஆத்ம திருப்தியோடு செய்கிறோம். நாங்கள் வந்து இது தண்ணியில் போகிறதுல எங்களுக்கு ஒரு மேட்ரே இல்லை. நாங்கள் இரவில் தான் போவோம், கடல் இருட்டாக தான் இருக்கும்.
பேரிடர் காலத்திலே தங்கள் உயிரை கூட துச்சமாக மதித்து மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக ஓடோடி வந்த இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை மீனவ சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை, முதல் வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா போனெல்லாம் வேலை செய்யல, யாரோடும் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிட்ட கூட பேச முடியல, அங்க என்ன நிலை என்று தெரிய முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அதிகாரிகளும் நாங்களும் வந்து உள்ள போறதுக்கு பல்வேறு முயற்சிகளை செய்தும் வழி இல்லை. இறுதியாக அங்கே இருக்கக்கூடிய மீனவ சகோதரர்கள் நாங்கள் அழைத்து கொண்டு செல்கிறோம் என்று முன் வந்தார்கள். ஆனா அந்த தண்ணி போன அந்த வேகத்துல அவங்களாலும் அங்கே படகை செலுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது. ஆனாலும் நான் நிச்சயமாக அசந்து போனேன். அந்த படகை ஓட்டி கொண்டு வந்த அந்த மீனவ சகோதரர், நீ கவலைப்படாதம்மா, எப்படி இருந்தாலும் நான் உன்னை கொண்டு போய் அந்த பக்கத்துல விட்டுருவேன் என்று தண்ணியிலே அவ்வளவு வேகமாக தண்ணி அடிச்சுட்டு ஓடுது. அவர் இறங்கிட்டார். இறங்கி கையில வந்து கயிறை பிடிச்சுக்கிட்டு, நீங்க இருங்க, நாம எப்படியும் அந்த பக்கம் போயிடுவோம், அங்க போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு உதவி செய்வோம், நம்ம போவோம்னு. அப்புறம் அதுக்குள்ள NDRF வந்து நிச்சயமா தயவு செய்து போகவே முடியாது, எங்க போட்ல வந்து மோட்டர் இருக்கு, நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று பிறகு அவர்கள் இவர்களை தடுத்து, ஏன்னா நீங்க போனீங்கன்னா அந்த தண்ணியை தாண்டி போக முடியுமான்னு தெரியல, இத்தனை பேர் அந்த படகுல வந்து இத்தனை உயிர்கள் இருக்கிறது என்று தடுத்த பிறகு அந்த NDRF போட்டில் போனோம். ஆனால் அந்த நிலையிலையும் தன்னுடைய உயிர் பாதிக்கப்படும் என்று சொன்ன அந்த நிலையிலையும் தண்ணியில இறங்கிட்டார், யோசிக்கவே இல்லை. தண்ணியில இறங்கிட்டு கயிறை பிடிச்சிட்டு நான் வந்து நான் அந்த தண்ணியில நடந்து எப்படியாவது இந்த படகை நான் அந்த பக்கம் கொண்டு போய் செலுத்தி விடுவேன் என்று சொன்ன பொழுதுதான் அந்த மனது, அந்த வீரம், அந்த தைரியம், அந்த அன்பு என்ன என்பதை என்னால் கண்கூடாக புரிந்து கொள்ள முடிந்தது. இப்படிப்பட்ட மக்கள் தமிழர்களாக, மனிதர்களாக நம்மால் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பாக அரணாக நிற்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் நீங்கள். உங்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Eric June, Alphonse, Satish, George, Valavan மற்றும் ஆண்டனி. அடுத்ததாக கன்னியாகுமரி திரு.
பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்ட திராவிட உட்கல வங்கா.
இந்த அங்கீகாரம் எங்களுக்கு கிடைச்சது வந்து எங்களுக்கு வந்து அளப்பரிய சந்தோஷத்தை எங்களுக்கு தருது. இது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்ச எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு மீடியா சேனலும் எந்த ஒரு செய்தித்தாள்களிலும் வெளிவராத பட்சத்தில் எங்களை வந்து இந்த உலகத்துக்கு, அந்த சமூகத்துக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த Kayal Vision YouTuber Kayal Vision Mohammed Rafiq காக்கா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நியூஸ் பேப்பர் மூலியமாக எங்களை வந்து பிரசுரம் செஞ்ச என் அருமை சகோதரர் ஜஸ்முதீன், அதாவது எஸ்டிவி புகழ் ஜஸ்முதீன் அப்படி சொன்னது அவங்களுக்கு புரியும். எஸ்டிவி புகழ் ஜஸ்முதீன் அவர்கள் வந்து இந்த பேப்பர் மூலியமாக எங்களை வந்து வெளியில் கொண்டுட்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மாலை மலர் பத்திரிகையினுடைய மூத்த நிருபர் திரு பார்த்திபன் அவர்கள் எங்களை வந்து பத்திரிகை மூலியமாக வெளி உலகத்துக்கு, அதாவது அரை பக்கத்துக்கு அந்த நியூஸை போட்டு எங்களை வந்து வெளியில் இந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த மேடையில் கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டியிருக்காங்க. இது அளப்பெரும் சந்தோஷத்தையும் அதிகமான ஒரு இந்த மாதிரி பேரிடர் இழப்பு வரும்போது இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வருது. ஆனால் தயவு செய்து அந்த மாதிரி ஒரு இழப்பை இறைவன் இதுக்கப்புறமும் நமக்கு தரக்கூடாதுன்னு நான் பிரார்த்தித்தவனாக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
Tamilnadu மீன்வளத்துறை சார்பாக மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி சிறப்பாகவே முடிஞ்சது. அந்த கேப்டன்கள், அதாவது அந்த டீமில் வந்து பணியாற்றக்கூடிய அந்த தலைமை தாங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு 10-15 பேர்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்க. மற்றபடி இந்த பேரிடரில் வந்து மீட்பு பணியில் பங்கெடுத்த அத்தனை வீரர்களுக்கும் பரிசுகள் உண்டு, பாராட்டு பத்திரங்கள் உண்டு. மிக பெரிய அளவில் வந்து விருந்து நடக்குது. பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் 65 அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டு மலர்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போட்டு தள்ளுறாங்க. ஏன்னா உள்ள பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உணவருந்திட்டு இருக்காங்க. இந்த உணவு அமைச்சர்களும் பங்கெடுத்திருக்காங்க, அவங்களும் உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மிக பிரம்மாண்டமான விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறது தூத்துக்குடி அம்மு கேட்ரிங். உள்ள பார்த்தீங்கன்னா அரோமா ரொம்ப ஸ்மெல் சூப்பராகவே தூக்குது. கனிமொழி மேடம், மாண்புமிகு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன், இவங்க எல்லாமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு போட்டு சூப்பர்ன்ட்டு போயிட்டாங்க. சாப்பாடு எப்படி இருக்கு அங்க சொல்லுங்க.
சாப்பாடை விட இல்ல, சாப்பாடை விட அந்த மீனவ மக்கள் செய்த தொண்டையும் பணியையும் பாராட்டினாங்க பார்த்தீங்களா, அதுதான் சூப்பர் சாப்பாடு.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ, வாவ், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you.
பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டும் இல்லை, அந்த மீனவர்களை பாராட்டினாங்களே, அரசு அங்கீகரிச்சது இல்லையா, அரசுடைய அங்கீகாரத்தை தான் அவங்க வந்து ரொம்ப பெருசாகவே நினைக்கிறாங்க.
தூத்துக்குடியில் அம்மு கேட்ரிங்லேருந்து இந்த ப்ரோக்ராமுக்கு நாங்கள் சமையல் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு கனிமொழி அக்கா ஆர்டர் கொடுத்ததுபடியாக நாங்கள் செஞ்சுருக்கோம். நம்ம
என்ன ஐட்டம்லாம் வச்சிருந்தீங்க சார்? என்ன ஐட்டம்லாம்?
ஒரு bread halwa, mutton biryani, chicken chops, தயிர் வெங்காயம், தயிர் சாதம், புளி ஆம்லேட், ஸ்வீட்டு இந்த இதெல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ கனிமொழி அக்கா, அதுக்கப்புறம் நம்ம கீதா ஜீவன் அக்கா, அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி, மேயர் பெரியசாமி ஜெகன் பெரியசாமி அண்ணாச்சி எல்லோரும் சாப்பிட்டாங்க. எல்லோரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடியில் இல்லைனாலும் நம்ம ஆல் ஓவர் Tamilnadu எங்கேனாலுமே எவ்வளோ பெரிய ப்ரோக்ராம்னாலுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம கட்சி சார்பாக உள்ள பெரிய பெரிய ஃபங்க்ஷன் எல்லாமே நாங்கள் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்கள் கம்பெனியோட லோகோ, அம்மு கேட்ரிங். நாங்கள் தூத்துக்குடி.
மகிழ்ச்சிக்குரிய தருணம். இந்த மக்களை வந்து வெளிச்சம் போட்டு காட்டின ஒரு சின்ன ஒரு துரும்பை தான் எடுத்து நான் போட்டேன். ஆனால் மலையை நகர்த்தினவர் வந்து ஜெசிமுதீன் தான். ஏன்னா பத்திரிகைகளுக்கு கொடுத்து நம்முடைய மூத்த நிருபர் மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் பார்த்திபன், அந்த அவங்களும் வந்து இது அரைப்பக்கத்துக்கு நியூஸாக போட்டாங்க. கிட்டத்தட்ட 6 கட்டமாக வந்துச்சு. அதாவது அது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் இல்லை, சென்னை எடிஷன்லையும் போட்டாங்க. அவங்களுக்கு நான் இருக்குது பாருங்க. பார்த்திபன் அண்ணனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இளவல் யாசர் அரஃபாத்துடைய வீரதீர செயல் வந்து இன்னைக்கு அரசாங்கத்தினால அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்றற்ற மகிழ்ச்சியை தருது. அவர் சொன்னார் கடைசியா பிரார்த்தனை பண்ணும்போது, இந்த மாதிரி பேரிடர் இனி வாழ்க்கையில வராம இருக்கணும், ஒருவேளை அந்த மாதிரி இடர்கள் வந்தா நாங்க வந்து முன் நிற்போம் அப்படின்னாங்க. அதுக்கு உதாரணமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ ஒரு மகிழ்ச்சிகரமான வீடியோவை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.